Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோங்க. அதனால இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் பௌர்ணமி கிரிவலம் செல்லவும் உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசியிலேயே இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை 6:56 பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. மேலும் நான்காம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார், 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் தவிர இன்றைய தினம் ஏழாம் இடத்துல குரு இருந்து கொண்டு கஜகேசரி யோகம் ஏற்படுத்தி தந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஏன்னா குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ளது. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரமாதமான ஒரு நாள்கள். ஏன்னா மிகப்பெரிய காரியங்கள் சிலவற்றை நீங்கள் அசாதாரணமான காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆற்றல் மிக்க நபராக இன்னைக்கு விளங்குவீங்க. எனவே உங்களது வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், வேற லெவலில் வெற்றிகள் காணக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள், நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் நல்ல ஒரு கெத்தை உருவாக்கி தருங்க, நிறைய வெற்றிகளை கொண்டு வந்து தரும். தொட்டதை தொடங்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்களது காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகள் வந்து வீசும். உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. வெற்றி காற்றை நீங்கள் சுவாசிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த மாதிரியான மகிழ்ச்சிகள் தவிர குடும்ப வாழ்க்கையின் மூலமாக உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில அதிகமான ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு வசந்த காலம் வீசக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. உங்களது ஆரோக்கியத்தை பத்தி நீங்க கவலையப்பட தேவையில்லைங்க. நீங்க நோய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் ஏற்படுத்தி கொண்டாதான் நோய் உண்மையிலே உண்டாகி விடுங்கிறதுனால நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக நீங்க வந்து மேம்படுத்திக் கொள்வதற்காக நீங்க எந்த விதமான புதிய முயற்சிகளும் நீங்க மேம்படுத்திக் கொள்ள தேவையில்லைங்க. நீங்கள் உங்களது ஆரோக்கியத்துல எந்த கவலையும் பட வேண்டாம். பழைய நினைவுகள், சோகமான நினைவுகள் மூலமாக மனதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதுங்க. மற்றபடி அதை தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். உங்க எதிர்காலத்திற்காக நிறைய ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நாள்கள். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கு தகுந்த முதலீடுகள் குறித்த நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு வந்து சேரும். சிறந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடுகளை மேற்கொண்டு நல்ல ஒரு மிகப்பெரிய காரியங்களை நீங்கள் செய்து வெற்றிகளாக உங்களது வியாபாரத்தை கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். மனதில் வந்து சேமிப்பு குறித்த விஷயங்கள்ல தனிப்பட்ட முறையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது நல்லதுதான். சேமிப்புல நீங்க ஆர்வம் செலுத்துவீங்க. அதனால உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகள் உருவாகுங்க. இந்த தினம் உங்களுக்கு யாரெல்லாம் ஆதரவு தராங்க அப்படின்ற மாதிரியான நபர்கள்லாம் உங்களுக்கு யார் யாருங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. மேலும் உங்களுக்கு ஆதரவு இருக்கக்கூடிய நபர்கள் பற்றிய நல்ல ஒரு புரிதலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். ஸோ நெருக்கமானவர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுனால உங்களுக்கு பலம் என்ன பலவீனம் என்ன எல்லாமே இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியுங்க. அதன் மூலமாக உங்களது காரியங்களை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க திட்டமிட்டு செயலாற்ற முடியும். உடன் பிறந்த சகோதர சகோதரியுடன் பழகும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுனால நல்ல புகழ் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த தினம் நீங்கள் நிறைய சிந்தனை வளத்தை மேம்படுத்திக் கொண்டு நீங்கள் புதிய விஷயங்களை நிறைய ட்ரை பண்ணுங்க. தொட்டது தொடங்குங்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் புதிய முதலீடுகள் நிறைய செய்யலாம். ஆனால் சரியான ஆலோசனை பற்றி நீங்க வந்து முதலீடுகளை மேற்கொள்வது நல்லதுங்க. ஆலோசனைகளை பெற்று செய்யக்கூடிய முதலீடுகள் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் சின்ன சின்ன மன வருத்தங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இருந்தாலும் காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் அது எதுவும் ஏற்படுத்தாது. உங்க காதலரை நீங்கள் மீட் பண்ணி நீங்கள் வந்து சில இனிமையான சர்ப்ரைஸ் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க சர்ப்ரைஸ் அனுபவிக்கக்கூடிய நல்ல நேரத்துல நீங்களாகவே அதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்க வார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு உங்க மாமியார் வீட்டுல இருந்து சில செய்திகள் உங்களுக்கு மன வருத்தம் தருவதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி செய்திகளுக்காக நீ அதே நினைத்து கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை நல்ல ஒரு மனநிலையில இருக்கிறதுனால, நல்ல ஒரு மூட்ல இருக்கிறதுனால இந்த தினம் ஸ்பெஷலான சில சர்ப்ரைஸ் அன்பளிப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களது ஆச்சரியமான நல்ல சூழ்நிலை உங்களது இல்லற வாழ்க்கை அமைகிறதுனால இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் சக ஊழியர்களுடன் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை தவிர்க்க முடியாமல் போகலாம். இருந்தாலும் வந்து நீங்க உத்தியோக ரீதியாக உங்களது புதிய முயற்சியில் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல அறிவுரைகள் கிடைக்க பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க காதலுக்காக நீங்க உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா மற்றவங்க காதலில் நீங்க செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுத்தலாம். எனவே அதை நீங்க தாராளமாக செய்யலாங்க. எனவே உங்கள் மூலமாக மற்றவர்கள் காதல் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. எதிர்காலம் குறித்த நிறைய ஐடியாக்கள் உதயமாக வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். பண வருமானம் திருப்திகரமாக அமையும். உங்க எதிர்காலத்துக்காக நீங்க நிறைய திட்டங்களை தீட்டலாம். அது கண்டிப்பாக வெற்றிகளை பெறுங்க. மாற்றினத்தவர்கள் மூலமாக மகிழ்ச்சிக்குரிய நல்ல சம்பவங்கள் நடைபெறும். சொத்து பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் சுமூகமாக முடியக்கூடியதாகவும் இருக்குங்க. எனவே நிறைய காரியங்களை நீங்க ஈடுபடுங்கள். நல்ல வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியும். அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மூலமாக உங்கள் மனதில் வந்து நல்ல ஒரு சிறப்பான ஒரு ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய ஐடியாக்கள் எதிர்காலத்துக்காக நீங்க வந்து இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான திட்டங்களை தீட்டுங்கள். ஆனால் பழைய சோகமான நினைவுகளை இன்னைக்கு நினைவுல கொண்டு வர வேண்டாம். அதனால சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படலாங்க. அனுஷம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க வியாபார ரீதியாக புதிய முதலீடு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொண்டு முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். மேலும் எப்படியெல்லாம் பணத்தை சேமிக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள், அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். சேமிப்பு பெருகும் அதன் மூலமாக. அது குறித்த ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள். முதலீடுகளில் கொஞ்சம் நீங்க ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள். கேட்டை நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது ஆதரவாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்களை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வதனால உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகுங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். நீங்க நிறைய காரியங்களில் ஈடுபட்டு வெற்றிகளை பெறக்கூடிய புகழ் மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. ஆனா உடன் பிறந்தவர்களுடன் பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இன்னைக்கு நல்லது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.